உலகம் முழுக்க பரவி இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலனை செய்ய போகுது, எப்படிப்பட்ட ஒரு நன்மைகள், ஒரு சாதகமற்ற தன்மைகள் ஏதாவது வந்துருமா அப்படிங்கிறத முதல்ல கவனிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆவணி மாதத்துல என்ன மாதிரியான கிரக நிலைமைகள் இருக்கின்றன, முக்கியமாக சொல்லப்போனால் இந்த மாதம் முழுவதும் ஆட்சி என்கின்ற தன்னுடைய சிம்ம வீடான சொந்த வீட்டில் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான நிலைமைகள் இருக்குது. மற்ற கிரகங்கள் ராஜ கிரகங்களான ராகு கேதுக்கள், குரு, சனி இவங்க ஏதாவது ஒரு ஒரு மாதிரியான பாபத்துவமான கெடுபலன்களை தரக்கூடிய நிலைமைகளாக இருக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு நல்ல அமைப்பிலேயே இருக்கிறார். அதை போலவே மீனத்தில் குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மற்றும் பனிரெண்டு, அதாவது இது காலபுருஷனுடைய ஒரு பதினோராவது வீடு என்று சொல்லப்படக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு, இது போன்ற அமைப்புகள் நல்ல விதமாகவே இருப்பதால் பெரும்பாலும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இந்த இடத்துல கண்டிப்பாக இருக்காதுங்க. இப்பொழுது தனித்தனியாக என்ன மாதிரியான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு செய்யும்ன்றதை பார்த்தெல்லாம். மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய விபரீத ராஜயோகம் வேலை செய்யக்கூடிய யோக மாதமாக இந்த மாதம் இருக்கும். அப்படியெல்லாம் பெரிய கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்காது. ஐயா என்னங்கய்யா எட்டாமா எட்டாம் அதிபதியாகிய சூரியன் எட்டுலேயே போய் உட்காந்து மறையிறாரே, அவர் இங்கே கேதுவோட சேர்றார். அப்போ அந்த இடத்துல வந்து அவருடைய எட்டாம் இடத்து தீமையை இவர் செய்ய முடியாதபடி ஒரு நிலை, ஒரு அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அங்கேயே சுக்கிரனும் சேர்ந்திருந்தார். இப்போ அந்த ஆறாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இருந்ததுனால சில பேருக்கு அடிக்கடி பயணங்கள் வந்தது, அடிக்கடி செலவுகள் வந்தது, விரயங்கள் வந்தது. என்னடா அது கடன் வாங்குற அளவுக்கு வச்சிரும் போல தெரியுதே, அல்லது இருக்கிற கடனை அடைக்க முடியாமல் இருக்கும் போல தெரியுதே, இந்த மாதிரியான நிலைமைகள்லாம் மாறி ஆவணி மாதத்தில் ஒரு முக்கிய திருப்பமாக ராஜயோகாதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய புதனும் சுக்கிரனும் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருப்பது வலுவான ஒரு அமைப்புங்க. எங்கே போய் தேடினாலும் இந்த மாதிரி சுக்கிர பார்வை கிடைக்காதுங்க. இன்னொன்று, இப்போத்தானங்க நமக்கு ஏழரை சனி முடிஞ்சது, மூணாம் இடத்துல சனி வலுத்திருக்கிறார். ஆக உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியது மூணே மூணு கிரகம் மகர ராசிக்காரர்களுக்கு, சனி, சுக்கிரன், புதன், இந்த மூணு பேர் தான். இந்த மூணு பேரும் இந்த ஆவணி மாதத்துல பெரிய அளவுல நன்மையாக இருக்கிறாங்க. கொஞ்சம் சோதனைகள் வருங்க. அட்டமாதிபதியாகி சூரியன் எட்டில் மறைந்திருப்பது அப்பா சம்பந்தப்பட்ட விஷயம், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு மாதிரியான செட்பேக்கை கொடுத்தாலும் கூட ராசி வலுவாக இருக்கிறது, சூரியன் சனி வலுவாக மூன்றாம் இடத்தில் இருக்கிறார் என்பதன் காரணமாக மகர ராசிக்காரர்கள் எல்லோருமே ஒரு நல்ல நிலைமையில எல்லாவற்றையும் பாதுகாத்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் தான் இப்போது கண்டிப்பாக இருக்குது. அதனால மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் கண்டிப்பாக வராது. ராசியின் யோகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மூவருமே வலிமையாக இருப்பது நல்ல அமைப்பு. சரி, என்ன நடக்கக்கூடாது? பேராசைப்படக்கூடாது. எட்டாம் அதிபதி இந்த இடத்துல எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு நின்று ச சூரியன் வலு இப்படி இருக்கிறது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, தந்தை வழி சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்பா கிட்ட ஏதாவது முரண்பாடுகள் வரக்கூடிய தன்மைகள் இருக்கும். குறிப்பாக பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு போன்ற விஷயங்கள்ல இந்த ஆவணி மாதம் முழுவதும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில டக்குன்னு இப்படி இருக்கு அப்படி இருக்கு என்கின்ற மாதிரியாக இப்படி ஒரு ஒருத்தரை தவறாக கைட் பண்ணிட்டாரு, பத்து ரூபா கொடுங்க ஒரு ரூபாய் ஆக்கி நூறுரூபாய் ஆக்கிறேன், பத்து லட்சம் கொடுங்க ஒரு கோடி ஆக்கிறேன், இந்த மாதிரியான ஆசை வார்த்தைகள் தூண்டில் படப்போட விஷயங்கள் இப்போது மகர ராசிக்கு நடக்கும் என்பதால் உங்களை தவிர மற்ற யாரையும் நம்பக்கூடாத அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதை விட முக்கியம், ஃபேஸ்புக்கில் வர்றது, இன்ஸ்டாகிராமில் வர்றது, அது இது விளம்பரத்தெல்லாம் நம்பிடாதீங்க. செல்ஃபோனை திறந்தாலே இப்போ பாருங்கள், அந்த லிங்க் அழுத்து இந்த லிங்க் அழுத்து நான் அப்படி க பேசுகிறேன் இப்படி பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம பாக்கெட்டை கல கறக்கிற ஸ்பைர் சைபர் கிரைம்னு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் தான் வருது. ஆகவே தொலைபேசியில் வரக்கூடிய தகவல்களை நம்பாமல் எதையும் நீங்களே ஆய்ந்து அறிந்து கவனிக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு கான்ஃபிடென்ட் உள்ள நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல மாதம் தாங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம்.